ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்னைக்கு nifty என்ன நடந்தது, அப்புறம் நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம என்னென்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம், இன்றைக்கி எப்படி ட்ரேட் வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நம்ம நேற்று ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம், சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து 25,157 பிலோ இருந்துச்சுன்னா மார்க்கெட் சப்போர்ட்டை நோக்கி மார்க்கெட் இறங்கும், 157 அபோவ் இருந்துச்சுன்னா மார்க்கெட்டு ரெசிஸ்டன்ஸை நோக்கி போகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நமக்கு synthetic future and strike price below வந்துச்சு. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் லெவலில் வந்து ரீச் ஆகிட்டு அதை பிரேக் பண்ணிவிட்டு மறுபடியும் என்ன பண்ணியிருக்கு, கீழே வந்து போயிடுது. ஸோ கீழே போனதுக்கப்புறமா ஒன்ஸ் நமக்கு சப்போர்ட்டை வந்து பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல சப்போர்ட் லெவல் வந்து பார்த்திங்கன்னா 24,994 வந்து இருக்குது. ஸோ இந்த லெவலில் நமக்கு வந்து எப்படி ரியாக்ஷன் வந்து கொடுத்துருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். கரெக்டாக கீழே வந்துட்டு மறுபடியும் மேலே போயிருக்குது. ஸோ ஏன் இந்த இடத்துல இருந்து திரும்பிச்சு அப்படின்னா, இப்போ ரேஞ்ச் பிரேக் அவுட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும், செட்டிங்ஸில் நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து 25,000 வந்து மாற்றிக்கோங்க. ஏன்னா 25,100 சப்போர்ட் லெவலை வந்து உடச்சிது. ஓகேங்களா? ஸோ அது உடச்சதுக்கு அப்புறமா வந்து பாருங்கள், அடுத்தது வந்து எக்ஸாக்டாக வந்து அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட சப்போர்ட் லெவல்லேருந்து நமக்கு மேலே போகுது. அந்த 25,100 சப்போர்ட்டில் வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரைக்குக்கும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இன்றைக்கி 25,100 வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆனதுனால ஃபஸ்ட் 5 மினிட் நம்ம அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து 25,100 புட் ஆப்ஷனையும் 25,000 கால் ஆப்ஷனும் வந்து எடுத்திருந்தோம். ஸோ கால் ஆப்ஷன் நமக்கு வந்து வீக்காக இருக்குது, எஸ்டர்டே க்ளோஸுக்கு கீழே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் 5 மினிட்டே வந்து 110க்கு மேலே வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இதில் எக்ஸாக்டாக நம்ம வந்து 110 ரூபா அப்படிங்கிறத பிடிக்க முடியல. மார்க்கெட் ப்ரைஸில் வந்து நம்ம 113 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து நம்ம எடுத்திருந்தோம். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா டார்கெட்டு ஒரு 150 ரேஞ்சில் வந்து நம்ம க்ளோஸ் பண்ண சொல்லிட்டோம். ஏன்னா நமக்கு மூமெண்டம் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது. ஸோ அதனால் வந்து நம்ம பாதியிலே வந்து எக்ஸிட் பண்ண சொல்லிட்டோம். பட் நம்மளோட டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 180. ஓகேங்களா? ஸோ 180 வந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு நமக்கு 220 அப்படிங்கிறது ஒரு லெவல் வந்து கொடுத்துருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக்கோட லெவல்ஸ் தான் நமக்கு மண்டேக்கான மார்க்கெட்டோட ரேஞ்சாக இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ஹை 220 அண்டு லோ வந்து பார்த்திங்கன்னா 110. ஸோ இந்த ரெண்டு ப்ரைஸுமே தான் நமக்கு வந்து மண்டே நமக்கு ரேஞ்சு வந்து எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து அதோட ஹையை வந்து பிரேக் பண்ணுதோ ஸோ அந்த டைரெக்ஷனில் மார்க்கெட் இருக்கிற மாதிரி இருக்கும் மார்க்கெட். ஓகேங்களா? ஸோ இப்போ கால் ஆப்ஷன் என்ன பண்ணணும்னா மார்க்கெட் மேலே 220 போயிட்டு அங்கேருந்து வந்து செல் அடிப்பாங்க. 25,000 call option, 25,100 put option வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப் டு 100 or 110 இந்த ரேஞ்சிலேருந்து நமக்கு வந்து பையை வந்து போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியர் வந்து 25,000 கிட்ட வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ நம்ம நாளைக்கு மார்க்கெட் ப்ரெடிக்ஷனுக்கு 25,000 வந்து நம்ம கொடுத்துப்போம். இப்போ 25,000 வந்து கொடுத்தோம்னா இதோட சப்போர்ட் லெவல் வந்து நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துப்போம். நம்ம இன்ட்ராடே வந்து ஆஃப் பண்ணிப்போம், நெக்ஸ்ட் டே வந்து வச்சுப்போம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 25,000 பேஸ் பண்ணி நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் 25,014 அப்படிங்கிறது சிந்தட்டிக் ஃபியூச்சராக வந்து இருக்குது. சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 24,878 அப்படிங்கிறது சப்போர்ட்டாக இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25,136 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. Monday market synthetic future above இருந்துச்சுன்னா மார்க்கெட் அப் டு ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போகும். Synthetic future below and strike price below வந்து இருந்துச்சுன்னா அகைன் வந்து ஒரு செல் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஸோ இப்போ இதுக்கு வந்து மண்டே ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 call option and 25,100 put option. So நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கால் ஆப்ஷன் வந்து 120 220 அபோவ் வந்து சஸ்டைன் ஆச்சுன்னா தான் நம்ம ஃபர்தராக மார்க்கெட் பை ஆகும். அதே மாதிரி 25,100 புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மறுபடியும் 110 ரூபா வந்து வரணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் நம்ம வந்து மார்க்கெட் வந்து 110 ரூபாய்க்கு குறையாமல் இருந்துச்சுன்னா நம்ம அகைன் வந்து மார்க்கெட் செல் ஆகிறத நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதாவது ரெசிஸ்டன்ஸ்லேருந்து நமக்கு ஃபாலோ ஆகணும். ஸோ அப்படி ஃபாலோ ஆகும்போது நம்ம வந்து மார்க்கெட் அண்டர் செல்லிங்கில் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இன்கேஸ் மார்க்கெட் வந்து 25,136க்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு கால் ஆப்ஷன் 220க்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து ஃபர்தராக வந்து பை ஆகிறதுக்கான அறிகுறியாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நமக்கு மார்க்கெட் வந்து செல் ஆகணும் அப்படின்னா ஒன் ஆஃப் the condition ரெசிஸ்டன்ஸுக்கு கீழே இருக்கணும். அதே சமயம் கால் ஆப்ஷன் வந்து இந்த 220க்கு மேலே வந்து போகக்கூடாது. ஸோ செல்லர்ஸோட லாஜிக் பாயிண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா கால் ஆப்ஷனை 220 வரைக்கும் ஓட விட்டு அங்கேருந்து செல் அடிக்கிறது தான் அவங்களோட பிளானாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட மண்டேக்கான மார்க்கெட் ப்ரெடிக்ஷன். ஆக்டிவ் கான்ட்ராக்டும் நம்ம வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துடலாம்.
activecontract பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 6 கான்ட்ராக்டை வந்து எடுத்துக்கோங்க. இந்த 6 கான்ட்ராக்ட்ஸில் உங்களுக்கு என்னென்ன லெவல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஹை அண்ட் லோ வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம போட்ட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸும் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 புட்டு இருக்குது, 25,000 கால் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாடலாக வந்து இருக்குது. ஸ்டாங்கிள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 100 point OTM and 100 point OTM call, 100 point OTM put வந்து எடுத்துக்கோங்க. ஸோ 100 பாயிண்ட் OTM அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 25,100 கால் ஆப்ஷனும் 24,900 புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட் வந்து OTM புட்டாக வந்து இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாடில் அண்ட் ஸ்டாங்கலாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 24,900லேருந்து 25,100 இந்த ரேஞ்ச் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு மண்டே மார்னிங் வந்து நமக்கு ஸ்டாடெலாம் நம்ம எதை எடுத்துருக்கோமோ அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ஹை அண்ட் லோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரேக் ஆகக்கூடாது. இன்கேஸ் அது பிரேக் ஆச்சுன்னா எது வந்து ஹையை வந்து பிரேக் பண்ணுதோ அந்த டைரக்ஷனில் வந்து மார்க்கெட் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஸ்டாடல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 25,000 அப்படிங்கிறது ஸ்டாடலாக இருக்குது. இது வந்து கால் ஆப்ஷன் ஹையை பிரேக் ஆகும் பட்சத்தில் நமக்கு மார்க்கெட் ஃபர்தராக பை ஆகும், இல்லாட்டி செல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ இந்த 950 ஸ்ட்ரைக் வந்து நம்ம பொதுவாக வந்து நம்ம பார்க்க மாட்டோம். ஸோ அதனால் விட்டுருங்க. 25,100 பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து 25,200 போகும். ஸோ நீங்கள் வந்து மண்டே கன்சிடர் பண்ண வேண்டியது 25,000 call and 25,100 put option. இதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்தா போதும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.